தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாவது சங்கீதம் வசனம் பனிரெண்டு. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நீதிமானை ஆண்டவரே ஆசீர்வதிக்கிற தேவன். ஆம் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ரோமர்ல சொல்லப்பட்ட பிரகாரமாக நீதிமான்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. அதற்காக ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, நீதிமானை ஆசீர்வதிக்கிற தேவன், நீதிமானை பாதுகாக்கிற தேவன், நீதிமானை உயர்த்துகிற தேவன். இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒவ்வொருவருடைய பாவங்களும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஒவ்வொருவரும் நீதிமான்களாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன், உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை பாதுகாக்கிற தேவன், உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற தேவன் ஆண்டவரே, ரட்சிப்பை காத்து கொள்ளும்படியான கிருபையை தருகிற தேவன். ஆம் ஆண்டவரே, எங்களை சூழ்ந்து கொள்ளுவீங்க. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய காருண்யம் என்னும் கேடகத்தினால ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சுற்றி சூழ இருந்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். சத்ருவின் கண்களுக்கும் பொல்லாத மனிதருடைய கண்களுக்கும் ஆண்டவரே விரோதமாய் இருக்கிறவருடைய கண்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய காருண்யம் என்னும் கேடகத்தினாலே மறைத்து கொண்டு சுவாமி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் உயர்த்தும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பாவமில்லாத பரிசுத்தமான வாழ்க்கை நாங்கள் ஒவ்வொரு வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.